செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். தற்பொழுது விடிய விடிய கனமழையானது கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறது. இதனால் நேற்றே பல மாவட்டங்கள் இன்று விடுமுறை அறிவித்து விட்டார்கள். இன்னும் பல மாவட்டங்கள் இன்று விடுமுறை விடப் போகிறார்கள். என்னென்ன மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது, என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை விடப் போகிறார்கள் என்பதனை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது கனமழையானது தமிழகத்தில் பரவலாக பெய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக அரியலூர், கடலூர், கன்னியாகுமரி, மயிலாடுதுறை, நாகை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, தென்காசி, தஞ்சை, திருவாரூர், தூத்துக்குடி, திருச்சி, நெல்லை, விழுப்புரம், கோவை, திண்டுக்கல், ஈரோடு, கள்ளக்குறிச்சி, கரூர், மதுரை, நாமக்கல், பெரம்பலூர், சேலம், தேனி, நீலகிரி, திருப்பூர், விருதுநகரில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவட்டங்கள்லாம் வந்து மழை பொழிவானது இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இந்த சைடெல்லாம் வந்து லேசான முதல் மிதமான மழை வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடெல்லாம் வந்து பெஞ்சிட்டு வருது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவட்டங்கள்லாம் வந்து இன்று விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இதில் ஒரு சில மாவட்டங்கள் விடுமுறை வந்து அறிவித்து விட்டார்கள். அதில் வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடியில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறையும் மற்றும் நெல்லை, தென்காசியில் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே விடுமுறை வந்து அறிவிச்சிருந்தார்கள். இதனால் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது வரைக்கும் இன்று இங்கே மட்டும் தான் வந்து விடுமுறையை வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா பல மாவட்டங்களில் விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள். ஸோ வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டை அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் அந்தந்த மாவட்டத்தில் பெய்து கொண்டிருக்கும் கனமழையின் தாக்கத்தை பொறுத்து அறிவிப்பை வந்து வெளியிடுவாங்க. ஸோ அவசரப்பட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல்ஸ் போயிடாதீங்க, ஓகேங்களா? வெயிட் பண்ணி பார்த்துட்டு போவாங்க யாராக இருந்தாலும், ஓகேங்களா? ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இனி வரக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா நாட்களில் மழை பொழிவானது தீவிரமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. புயல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உருவாகிட்டுருக்கு அப்படின்றது வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு சில மாவட்டங்களில் கனமழை இப்பொழுது வந்து பரவலாக வந்து பெஞ்சிட்ருக்கு. ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளம் தேங்குற அளவுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவு இருக்குது. மழை வந்து லேசாக பெஞ்சாலும் இரவு பொழுது வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சதுனால வந்து பார்த்திங்கன்னா அதிக வந்து வெள்ளம் சூழ்ந்திருக்கு. பள்ளிகளையோ இல்லை பள்ளி சுற்றி வளாகத்திலேயோ பள்ளிக்கு போகிற வழியிலே இருக்குது. ஸோ அதையெல்லாம் கருத்தில் கொண்டு தான் வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட ஆட்சியர்கள் விடுமுறை அறிவிப்பார்கள். வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டை மாவட்ட ஆட்சியர்கள் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வீடியோ போடுவோம். ஸோ பார்த்துட்டு போங்க, ஓகேவா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டில்லும் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழை இருக்கா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணிட்டுருக்கேன். மேலும் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற லீவ் அப்டேட்லாம் நீங்கள் தெரிஞ்சு முடியும். Okay students, thank you for வாட்சிங் this video.